ஏன்னா நம்ம எங்க போறாலும் அடியார் வேற எதுவும் வேணாங்க. அடியாருங்கிற ஒரே அந்த கோட்டில் நம்ம எல்லாம் செய்யலாம். நீங்க எல்லாம் திருவாசகம் படிக்கிறீங்க, எங்க பார்த்தாலும் படிக்கிறாங்க. ஆனா வந்து எவ்வளவு பேர் அதை உணர்ந்து படிக்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. அது அது ஒரு ட்ரெண்டுங்க. இப்ப வந்திருக்கு கொஞ்சம் ஒரு ஒரு காலத்துல ஒண்ணு ஒண்ணு வரும். திருமுறைகள் பன்னிரு திருமுறையுமே பெருமான் அருளியது, புரியுங்களா? மன்னிரு பன்னிரு திருமுறையுமே திருமுறையே சைவ நெறி கருவூலம் படிக்கிறோம்ல, அதுல நடராஜன் கரமருந்து எழுதியருள் தெய்வம் ஒண்ணு பன்னிரெண்டு திருமுறைக்கு சொல்றாங்க. நம்ம கிடைச்சதே அந்த ஓலைச்சுவடி இந்த திருவாசகம் மட்டும் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். அதனால பதிமூணாம் தேதி கள்ளக்குறிச்சியில மாநாடு நடத்துறாங்க. எல்லாருமே இந்த மாதிரி இந்த அட்டையை போட்டுக்கிட்டு, இந்த அட்டை வந்துங்க இந்த போலீஸ்காரவங்களுக்கு அந்த யூனிஃபார்ம்ல போனா பஸ்ஸில் ஃப்ரீ கொடுப்பாங்கல்ல, சல்யூட் அடிப்போம் பாருங்க, அந்த மாதிரி நமக்கு அது தேவையில்லை. பெருமானை வழிபாடு செய்வதற்கு இந்த காலத்துல ஏற்படக்கூடிய இடையூறுகளை தவிர்ப்பதற்கு இது கவசம். நம்ம வழிபாடு நம்ம சாமியை நம்ம கும்பிட முடியல. இது நிறைய விஷயங்கள் நான் சொல்லிட்டே போனா அது வேற மாதிரியா போகும் ரூட்டு. நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் சிதைந்து வருங்கால பிள்ளைகளுக்கு நம்ம என்ன வச்சிருக்கோம்னு தெரியாது. அந்த வகையில் ஏதோ சொத்து பத்து சேர்த்து வச்சிருப்பீங்க, அது விஷயம் வேற. ஆனா வாழ்வியலுக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கோம்னு தெரியல. நம்ம நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல காத்து கிடையாது, நல்ல உடை கிடையாது, நல்ல பழக்க வழக்கம் கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு பேர் கோயிலுக்கு வந்திருக்கீங்க, பிள்ளைங்களை அழைச்சிட்டு வரலாம்ல. காலையில ஆறு மணிக்குள்ள பிள்ளைங்களை எந்திரிக்கிறதுக்கு எவ்வளவு பேர் கற்றுக் கொடுத்துருக்கோம்னு தெரியல. காலையில் குளித்து விட்டு நமது சமயம் சார்ந்த அந்த அடையாளத்தை இட்டுக் கொள்வதற்கு உபதி சைவர்கள் உபதியும் வைணவர்கள் அந்த திருமணம் எதுவும் அது நம்ம அந்த இதுக்கெல்லாம் நான் போக வரல. நான் சைவத்துல இல்லைன்னா கூட நம்ம இந்து சமயம் சார்ந்த அந்த ஒரு எழுச்சி எவ்வளவு பேருக்கு இருக்குன்னு தெரியும். ஏன்னா அது மாதிரி தேவைங்க. நான் சொல்லியிருக்கிறேன் நிறைய பேர்ட்ட, நம்ம இந்து சமய வாழ்வியலே அற வாழ்க்கை. நம்ம செய்யற ஒரு ஒரு செயலுமே நம்ம முன்னோர்கள் அந்த தர்மத்தை சார்ந்து அந்த செயல் நடக்கும். தர்மத்தை சார்ந்து செயல் நடக்கும். கோயிலுக்கு போனா ஏதாவது காசு சட்ட காசெல்லாம் எடுத்துட்டு போப்பான்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குங்களா? இந்த எண்ணெய் எடுத்துட்டு போய் வழக்கு போட்டு போப்பா, ஒரு நாலு நாள் சூடாகி கொடுத்துருவோம். ஏன்னா கோயிலுக்கு செல்லும் பொழுது வெறுங்கையோடு செல்லக்கூடாது. அப்படி சொல்லாம நமக்கு எப்படி சொன்னாங்க, அதை ஒரு எண்ணெய் எடுத்து போய் வழக்கு போட்டோமா, சும்மா எங்கடா போற போறோம் நம்ம. அதே மாதிரி யாராவது வந்தா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, கொடுப்பாங்க. இப்ப நம்ம கேட்கலாம், என்ன கை காலெல்லாம் வாட்டம் சாட்டமா தானே இருக்கு, இருந்தா இருந்துட்டு போதா, நம்மகிட்ட இருக்குது அவங்கள்ட்ட கொடுக்குறோம். அப்பெல்லாம் அந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த தர்மம் செய்வது அது வந்து நமக்கு நிற்கும். அவன் இருக்கா.